அந்த உருண்ட மலை ஓரத்துல உருண்ட மலை ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தே. அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே, அந்த உளுந்த கூட்டி அள்ளும் முன்னே சண்டாள சீமையிலே இன்னைக்கு உரிமை சத்தம் கேட்டதென்ன? மானுரங்க மயிலுறங்க மாடப்புறா குஞ்சுறங்க ஆறழுக குளமழுக ஆனபுலி சேர்ந்தழுக தேடி வந்த தேடி வந்த குஞ்சுகளெல்லாம் தேடி வந்த குஞ்சுகளெல்லாம் தெருத்தருவ நின்னழுக தெருத்தருவ நின்னழுக தெருத்தருவா நின்னழுக. ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி நீ எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. நான் கல்ல தொலைச்சு நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை பொரிச்சது மூணு குஞ்சு. நான் இட்டது நாலு முட்டை பொரிச்சது மூணு குஞ்சு. ஐயோ நான் இட்டது நாலு முட்டை பொரிச்சது மூணு குஞ்சு.
அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கரை தேட போகையிலே அந்த மூணு குஞ்சுல மூத்த குஞ்சுக்கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுக்கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுக்கரை தேட போகையிலே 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 அந்த காணாங்குரத்திமையே அந்த காணாங்குரத்திமையே கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, ஏன் காலு ரெண்டும் கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க, நான் அழுத கண்ணீரு ஆறா பெருகி ஆணை குளுப்பாட்ட, குளமா பெருகி குருத குளுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை குளுப்பாட்ட, நான் அழுத கண்ணீரு ஆறா பெருகி ஆணை குளுப்பாட்ட, குளமா பெருகி குருத குளுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளுப்பாட்ட, பள்ளம் பெருகி பறவை குளுப்பாட்ட, நாம் பெத்த மக்கா நாம் பெத்த மக்கா உங்களை பாதியிலே விட்டு இப்போ பரலோகம் போறேனே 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 போறேனே. நாம் பெத்த மக்கா உங்களை பாதியிலே விட்டு இப்போ பரலோகம் போறேனே, சாக போறேனே அப்படின்னு அந்த வலையில மாட்டிக்கிட்டு கண்ணில சிக்கிக்கிட்டு பறக்க துடிக்கிற அந்த ஆக்காட்டி குருவி போல, பறக்க நினைக்கிற அந்த தாய் குருவி போல, அந்த வலையை அறுத்துட்டு பறக்கணுங்கிற ஆர்வத்தோட போராடிக்கிட்டு இருக்கிற அந்த ஏழை குருவி போல இந்த தம்பியினுடைய உடம்புல இவ்வளவு பெரிய குறை இருந்தும், இந்த தம்பியினுடைய உடம்புல இவ்வளவு பெரிய குறை இருந்தும் அதை குறையா நினைக்காம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நிறைய நினைக்கிற தம்பிக்கு நம்ம உடையாண்டிப்பட்டி மக்கள் எல்லாம் சேர்ந்து பலத்த கைத்தட்டல கொடுத்துடலாமா? நன்றி. அதனால இப்போ இந்த தம்பிக்கு தைரியம் சொல்லக்கூடிய வகையில பாடக்கூடிய பாட்டு, ஏழை குருவியே நீ எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, ஏழை குருவியே நீ ஏங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, உன் உடம்பில் ஊனம் என்ன பெருங்குறையா, இந்த உடம்பில் ஊனம் என்ன பெருங்குறையா, இந்த வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா.
ஏழை குருவியே நீ எங்கி எழக்கூடாது, ஏழை குருவியே நீ எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன வலை என்ன பெருங்கணமா, வெறுப்பையே வலை என்ன பெருங்கணமா. தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னே தானே நன்னானே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே. ஏழை குருவியே நீ எங்கி எழக்கூடாது, ஏழை குருவியே நீ எங்கி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, கத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது. வலை என்ன வலை என்ன பெருங்கணமா, வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. வலை என்ன பெருங்கணமா, அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே ஏ தன்னே நன்னே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னானே ஏ தன்னே நன்னே நன்னே நன்னானே தானே நானே நன்னே தானே நன்னானே. கைத்தட்டி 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 உற்சாகம் செய்த அன்பு உள்ளங்களுக்கு கலை.